Hi,
this is bye.
இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா RajaRani கேம் விளையாட போறோம் எல்லாருமே சேர்ந்து.
நீ இது வரைக்கும்
நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறேன்.
நீ இதுக்கு முன்னாடி இந்த சேனல்ல வந்திருக்கியா?
ஆஹா, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்ற. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணோம், ஞாபகம் இருக்கா? நீ நான் அரவிந்தன்லாம் சேர்ந்து சாக்லேட் மேகி.
இல்ல. இல்ல.
சரி, சாக்லேட் மேகி ஞாபகம் இல்லையா? ஆ, என்ன முறைக்கிறான்? ஏன்னா அந்த வீடியோ பிரைவேட்ல இருக்கு. அந்த அளவுக்கு கிரிஞ்சு பண்ணி வச்சிருக்கோம், அதனால பிரைவேட்ல இருக்கு.
பைத்தியக்காரன் முன்னாடி நருட்டோண்டு பின்னாடி வேற ஏதாவது எடுத்து வச்சிருக்கான்.
நம்ம வந்து எல்லாருமே கசினா சேர்ந்து என்ன விளையாட போறோம்னா RajaRani game, sorry RajaRani game வந்து நம்ம இன்னைக்கு விளையாட போறோம். ஆக்சுவலி வேற கண்டென்ட் என்ன பண்றதுன்னு தெரியல, சும்மா you know அதுக்கு அப்புறம் என்னடா கார்ட்ஸ் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தோம்.
கார்ட்ஸ்
இதையே நம்ம ஒரு கண்டென்ட்டாவே பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு, அதனாலதான் இந்த வீடியோ. வாங்க
வீடியோக்குள்ள போலாம்.
rajarani போலீஸ் ராஜாக்கு வந்து தௌசண்ட், ராணிக்கு ஃபைவ் ஹண்ட்ரட், தீப்புக்கு வந்து ஜீரோ,
திருடன். போலீஸ் ஜீரோ.
நீங்க வந்து உங்ககிட்ட எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் guys. ஏன்னா ஏதாவது சும்மா அடையாளம் பண்ணி வச்சிருப்பாங்க. கரெக்டா?
தெரிஞ்சிருச்சா?
ஆக்சுவலி இப்ப கேம் என்னன்னா மொத்தமே டோட்டலா வந்து ஃபைவ் கேம்ஸ் தான் விளையாட போறோம், ஓகேவா?
ஃபைவ் பாயிண்ட்ஸ் ஃபைவ் பாயிண்ட்ஸ் தானே இருக்கு.
ஃபைவ் கேம் தான் பைத்தியக்கார, ஃபைவ் கேம் தான். அதுல வந்து யார் ஹையஸ்டா,
லூசு மாதிரி இருக்கு.
அதுல யார் வந்து ஹையஸ்ட் பாயிண்ட் வந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு five hundred rupees cash back.
அவங்க
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
எல்லாருமே சேர்ந்து எனக்கு ஐநூறு ரூபாய் தரணும். இதுவே நீ ஜெயிச்சேன்னா நாங்க எல்லாருமே சேர்ந்து உனக்கு ஐநூறு ரூபாய் தருவோம்.
இவர் ரெண்டு ஐம்பது, அவர் ரெண்டு ஐம்பது,
ரெண்டு ஐம்பது, ஆக மொத்தம் முப்பது.
குடும்பத்தெல்லாம் ஏழு.
ஆமா, நாங்க எல்லாருமே ஏ தான். அரவிந்த் ஏ, அஜய், அஸ்வின், அனு எல்லாரும் ஏ தான். பேசாம நம்ம எல்லாருக்கும் ஜண்டு பாம்னு பேர் வச்சுக்கலாம். எதுவா எடுத்துக்கோங்க.
அடே
அவசரம் அவசரம். ஏ யாரும் பாக்காதீங்க. ஏன்னா அப்படி செஞ்சது சில மாதிரி அவரே பாத்து
அரவிந்த்
கரெக்டா? கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
தப்புனா நான் தான் திருடேன்.
வந்து ராணி ராஜா பெண்ணுங்க.
ஆயிரம் பாயிண்ட்,
ஏய், எனக்கு நூறு ரூபா போடு.
நூறு ரூபாவா? நூறு ரூபா போடவா?
நூறு ரூபா.
நூறு ரூபா
நூறு ரூபாவா?
முதுகுல நூறு ரூபா போடவா? டப்பு டப்புன்னு வந்து
ஹண்ட்ரட் பாயிண்ட்.
கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.
பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸ் சொல்லு, பாயிண்ட்ஸ் தற்கொலை.
பாயிண்ட்ஸ் பாயிண்ட்
ஃபர்ஸ்ட் ரவுண்டோட ரிசல்ட்ல நான் ஃபைவ் ஹண்ட்ரட்.
நான் ஹண்ட்ரட்.
நான் ஜீரோ.
திருப்பி திருப்பி அது வந்துச்சுன்னா சங்கடம். ஒரு முடி தனியா ஒரு முடி.
யாரு யாரு இந்த வாட்டி போலீஸ்?
ஒன் தான்.
கரெக்ட்.
நாங்க எல்லாமே வைப் ஆகி இது பண்ணிட்டு இருக்கோம். நீ என்னடானா செகண்ட் ரவுண்டோட முடிவுல நான் திருப்பி ராணி ஃபைவ் ஹண்ட்ரட்.
நான் தௌசண்ட் ராஜா.
நான் ஜீரோ திரும்பியும்.
தேர்ட் ரவுண்ட் வந்து முடிச்சிட்டு நம்ம யார் லீடிங்ல இருக்கான்னு பார்ப்போம்.
ஓகே, அப்படியே போ.
கர்த்தரே,
இந்த தடவை நான் வந்து பிரிச்சு பார்க்க போறதே இல்லை, நான் அப்படியே வச்சுக்கிறேன். என்னடா சில மாதிரி நின்னுட்ட சொல்றேன்.
யாரு திருடா?
யாரு போலீஸ்?
நான் தான் போலீஸ்.
வந்தான் போலீஸ்.
திருடா.
நான் தான் திருடேன்.
ஹேட்ரிக் முட்டை வாங்கியாச்சு.
தேர்ட் ரவுண்டோட ரிசல்ட்ல நான் தௌசண்ட் சொல்றேன்.
நான் thousand six hundred.
Thousand ஏய் தேர்ட் ரவுண்ட் மட்டும் சொல்றா.
தற்கொலை வேலை.
பாயிண்ட்ரா திறப்பா.
பாயிண்டா? நான் ஃபைவ் ஹண்ட்ரட்.
நான் திரும்பியும் ஜீரோ.
ஆ
மனசு கஷ்டமா இருக்கா உனக்கு?
மூணு ஜீரோ வாங்கி நம்ம அஜய் அவர்கள் ஹேட்ரிக் வாங்கியிருக்காங்க.
ஏய் வாழ்த்துக்கள்ரா, ஹேட்ரிக்டா, ஹேட்ரிக்.
வாழ்த்துக்கள் வாழ்த்து.
சரி சரி, எனக்கு பெருமையா இருக்கு.
கடவுளே.
தலைவா தலைவா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
யார் யாராச்சும் திருட்டுத்தனம் பண்றீங்களா? திருட்டு கொட்டை
அளவிட்டி அபிமோ வந்தாலே அளவிட்டி அபி
ஆத்தாடி ஆத்தா.
அளவிட்டி.
திருடன்
கிடையாது.
நான் தான் திருடன்.
ஆ,
சர்வேஷ் சாலா நீ யாருடா?
திருடன், இவன் தான் திருடன். என்ன என்ன ஏமாத்துறியா? நீதான் திருடன். முட்டை இங்க ஒழுங்கா சிக்காயிடும்.
மட்டும் ஆறு ரூபாடா.
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண கொன்றும்.
இந்த ரவுண்ட்ல என்னோட பாயிண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
என்னோட பாயிண்ட் ஹண்ட்ரட்.
என்னோட பாயிண்ட் தௌசண்ட்
ஜீரோ.
யார் லீடிங்ல இருக்கா தெரியுமா? அரவிந்த். அரவிந்தா. அன்பார்ச்சுனேட்லி நான் தான் லீடிங்ல இருக்கேன். உங்களுக்கு தெரியல.
டூ தௌசண்ட் ஃபைவ்.
ஓ, அதான் கவுண்ட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். ஒரு வாட்டியாச்சும் திருடன் வரணும்னு எதிர்பார்க்கிறேன். ஏடா பார்த்து போடுற? இவன் எடுத்தாங்க இந்த சீட்டானா திருப்பி போட்டான். யாரா இந்த அமிதாப் மாமா?
நீ போலீஸ்?
நான்லாம் போலீஸ்.
ஓ, நான் தான்.
அப்பாடா, என்னது
இவங்க ரெண்டு பேரும் முகரக்கட்டைய பார்த்தாக்க
சைலண்டா இருக்காரு.
தம்பி, என்ன கப்பல் கவுந்துடுச்சா?
இந்த கப்பல்ல முடி
மூஞ்சி வாடி போச்சே.
என்னடா பால்ல பால்
என் மேல
பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற.
கைய வச்சா
மாதிரி இல்ல. கைய வப்பேன்டா. நீங்க வந்து இப்ப வந்து ஹானஸ்டா அப்படியே கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, யார் வந்து திருடனா இருக்காங்க. எனக்கு வந்து இவன் மேல டவுட்டே இல்லை. இவன் வந்து யார் திருடா இல்ல.
கலர் மட்டும் சொல்லுங்க போதும்.
டேய் ஓ ஆமா, அப்ப உங்க பேர் ஞாபகம் இருக்காருல்ல, இதெல்லாம் ஞாபகம் இருக்கு உனக்கு.
மண்டை மறைக்கிறியா? அதான் சைடுல போ.
எனக்கு வந்து இவன் மேலாம் டவுட் இல்லை. இவங்க ரெண்டு பேர்லாம் யாராச்சும் ஒருத்தவங்களா தான் இருப்பாங்க.
கரெக்ட் தான்.
சஸ்பெக்டட் அண்ணரா யாரா இருப்பா?
சரி.
சூர்யா.
அஜய் தேர்டா யார் இருப்பா? நீ என்ன சைட்ல பாக்குறியா?
நான் சைட்லலாம் பார்க்கல, ஒழுங்கா பாரு.
ஃபுல்லாவே பாத்துட்டு வரல. தேர்டா
அந்த பழக்கம்
மூணாவதா நான்
ஆக்சுவலி நீங்க ரெண்டு பேருமே
அதுக்குதான் இன்னொரு மேட்ச் வைக்கலாம்னு சொன்னேன்.
ம்
சரிடா, ஒரு மாசம் வைக்கலாம்டா.
வேணாம் வேணாம்.
ஏன் நீ ஜீரோ வாங்கிடுவ?
ஆயிரம்
ஆனா நான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ், அஜய் வந்து செகண்ட் பிளேஸ். இவங்க ரெண்டு பேரும் மேட்ச் வந்து டிரா ஆயிருச்சு. ஸோ நம்ம வந்து அப்படியே வந்து முடிச்சுக்கலாம் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ வந்து ஹோப்ஃபுல்லி நீங்க வந்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்னு ஏதாச்சும் சொல்லணுமா?
சொல்றது இல்ல, சொல்றது.
என்ன சொல்றதுக்கு இல்ல. ஓகே, இது வந்து இது வந்து என்னோட கசன்ஸ் எல்லாருமே. ஸோ அவங்க கூட வந்து ஃபன்னா ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு தான் நினைச்சது. இந்த கேம் உனக்கு எப்படி இருந்துச்சு?
ஜாலியா
ஜாலியா இருந்துச்சா? உன் பேர் என்ன?
அக்காக்கு அஜய் ஜாலியா.
உனக்கு எப்படி இருந்துச்சு? ஜாலியா இருந்துச்சா? உனக்கு எப்படி இருந்துச்சு? உனக்கு வழக்கம் போல மச்சானுக்கு எப்பயுமே ஃபன்னாதான் இருந்திருக்கும்.
சூப்பர் ஜாலியா இருந்துச்சு. சூப்பர். இது வந்துட்டு எதிர்பார்த்து
எதிர்பாராததே எதிர்பாருங்கள் அந்த மாதிரி இருந்துச்சு. ஓகே, அந்த வீடியோ வந்து நீங்க பார்த்து ஏன்டா வணக்கம் சுபம் அப்படிங்கறதுலே இருக்க
சூப்பர். சுபம் சுபம்
டிரா அப்படிங்கறது வந்து திருப்பி ஒரு மேட்ச் போலாமான்னு இருந்துச்சு. ஸோ இல்ல ஓகே, இதுவே கொஞ்சம் வந்து லென்த்தா இருக்கு.
இதே லென்த்தா இருக்கு.
எதுவும் அதுவும் இல்லாம இது வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ தான் நம்ம போடுறோம். ஸோ இது எப்படி ரீச் இருக்கு அப்படின்னு பார்த்து பார்ட் டூ பண்ணலாமா அப்படிங்கிறத ஆ ஓகே நான் வந்து பண்ணலாம், அது கூட பண்ணலாம்.
பார்ட் டூ அதுலயே வேற விளாடுவோம். பண்ணலாம்.
நிறைய சௌராஷ்டிரா கண்டென்ட்டும் கேட்குறீங்க, அண்ட் அதுவும் வந்துட்டே இருக்கு. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து சௌராஷ்டிரா கண்டென்ட் தான் எடுக்க போறோம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வேற ஏதாச்சும் வீடியோ பண்ணணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
அப்படி இல்லைன்னா டிஎம்ல சொல்லுங்க.
பாய்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
Thank you, thank you, thank you.